வணக்கம் நண்பர்களே. இன்று திருவாசகத்திலிருந்து பாடல். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அணிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பும் அருளும் மலையே போற்றி. சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தையே மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓயா உரைப்பன் யான். நன்றி, வணக்கம் நண்பர்களே.